ஏன்னா என்னாச்சு?
யாரு அந்த ஆளு?
ஏன்னா இவரு தெரியாதா உனக்கு?
யாரு?
இவரு தானே ராஜாவு.
ராஜா.
ஆமா.
ஏண்டா நான் எத்தனை ஆவு பார்த்துருக்கிறேன்.
ஆ ஆ
டெல்டாவு, சிந்தாவு, நாட்டாவு, முதுகொட்டாவு,
டெல்டாவு, சிந்தாவு, நாட்டாவு, முதுகொட்டோ. என்ன முதுகொட்டோ? ஆ பாத்துட
எல்லாவும் பார்த்துட்டேன். ராஜாவுன்னு அது என்ன ஆகும்?
ராஜா ஆவல்லையா மன்னவன்.
ராஜாவும்.
ஆ ஓ அவரா?
ஏண்டா அவன் எந்த ஊருக்காரன்?
அவரு ஈரோடுக்காரர்.
அப்படியா?
ஆமா.
அடிச்சு பதட்ட புட்டு போடுவோம் தாயே.
யாரு தாய் எழுதுற?
இன்னும் அவன்
ஓ அந்த ஆள. ஆமாண்ணா.
அவன் எந்த ஊருக்காரன்?
ஆ ஆ ஆமாண்ணா.
எங்க இருந்துட்டு வந்து இங்க எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்? ஏய்
ஓ கோபம் வருது.
ஜாக்கிரதை. ஏண்டா அவன் எங்க இருந்துட்டு வந்து இங்க எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
ஆ ஆமாண்ணா.
இவன் ஆளை பார்த்தா மிருகல் இருக்கிறான்.
விழுவிழுன்னு இருக்கிறான்.
இவன் என்ன பண்ணி போடுவான்?
நான் வெள்ளை பண்ணி போடுவியா கருப்பு பண்ணி போடுவியா? என்ன பண்ணி போடுவா நீ?
பண்ணியா?
பண்ணி என்ன பண்ணிடுவான்?
ஏடா என்ன பண்ணிடுவான் அப்படின்னு மிரட்டிட்டு போறான்.
சரிண்ணா.
தம்பி ஆளு பாக்குறதா இப்படி.
அண்ணா
நான் சாமானியப்பட்ட ஆள் இல்ல,
எப்படி வேற சாணி கொலா லொட்டியா?
இல்ல சாமானியப்பட்ட ஆளுங்களா?
சரி
ஏய் நல்லா கேட்டுக்கோ தம்பி.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் நானு.
இப்படி இருக்கிறேன் இருக்கிறேன், இவன் என்ன பண்ணி போடுவான் அப்படின்னு மிரட்டு போறான்.
எலும்பு தோலுமா இருக்கிற என்ன பண்ணிடுவான்? ஆமாண்ணா.
ஏய் நான் சாதாரண ஆளுங்களா?
ஏய் எப்படி
ஒரே கையில அஞ்சு பேர்த்து சமாளிப்பேன்.
ஒரு கையில
இழுத்துடுறா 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 கை இழுத்துடுறா இழுத்துடுறா.
இருந்தா இருந்தா பொறுமையா இருந்த பொறுமையா இரு. ஏன்னா நம்மளுக்கு இந்த வெட்டி வீராப்பு
இல்லடா ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிருச்சு.
இருக்கிறதே ஒன்றரை நேரம் வச்சு ஓட்டிட்டு இருக்கேன் நானு.
ஒரு கையில அப்புறம் ரெண்டு கை சேர்த்தா அட பரதேசி பண்ணாட பத்து தானே, அட ஏழு பண்ண ஏற்பாடு இருபதா, அட முடிச்ச வைக்கும் மொல்ல மாதிரி முப்பத்தானா,
அஞ்சு பேர் சமாளிப்பேன், ஒரு பத்து பேர் சமாளிப்பேனா, ஒரு இருபது பேரியா, ஒரு முப்பது பேரியா, மொல்ல மாதிரி ஒரு நாற்பது,
அட நாதேரி பையன் நாற்பத்தானா, ஐயோ இப்ப ஐம்பதா?
ஒரு ஐம்பதுயா, ஐம்பது பத்தாதா? சரியா நூறு பேர் சமாளிப்பியா?
கரெக்டா பேசு.
ஆ
ஒரு கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறேனா, ரெண்டு கை சேர்த்தா நூறு என்ன நூறு, ரெண்டு கை சேர்த்தா நல்லா கேட்டுக்கோ, ரெண்டு கை சேர்த்தா
ஆ சரியா நூறு பேர்னா நூறு சேத்தா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறா. ஆ
ஒரு ஆளு சமாளிக்கணும்னு தெரியல.
ஓங்கி அரைஞ்சனா கால் கிழிஞ்சிட்டு போயிடும். ஒரு ஆளு கூட சமாளிக்க எதுக்கு அந்த வீணாப்பு?
இல்ல அப்பேற்பட்ட ஆள் நான்.
அப்பேற்பட்ட வீரன்.
அந்த காலத்திலேயே ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்,
ஆ சூப்பு, முட்ரோஸ்ட்,
கொசு குருமா,
குருமா,
ஈக்கால் சூப்பு எறும்பு முட்ரோஸ் கொசு குருமா.
குருமா.
இதை மூணையும் ஒட்டுக்க தின்ட்டு பட்டம் பகல் நட்டு நடுவில் கட்டெரும்பு கட்டு போட்டு வச்சுனேன்.
ஆ ஏன் கட்டெரும்பு அவுத்து விட்டா கடிச்சு விடுமா?
இல்லை அந்த அளவுக்கு வீரசாலி
அந்த அளவுக்கு வீர அப்பேற்பட்ட உதவி மிரட்டிட்டு போயிட்டாரு.
போயிட்டான் தாயே.
நான் பயந்துட்டு போகலனா வரேன்ட்டு போயிருக்காரு.
ஆ அப்படியா?
ஆமா வருவாரு பாரு.
வந்துருவானா? ஏய் வர சொல்ற பாரு.
ஆ வா ராஜா ஓடியா. சாமி நான் தாங்க நான் தாங்க நான் தாங்க நான் தாங்க நான் தாங்க.
ஏய், யாரிடம் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்று அறிந்து தெரிந்து புரிந்து பேச வேண்டும்.
ஓய் ஆ ஆ ஆ அறிஞ்சிக்கலாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சரி.
என்னது மைக் போட்டிருக்கிறாங்க, தூரத்துல இருந்தாலும் சத்தமா பேசணும்.
ஆமா சத்தமா பேசுவாமா? சரி சத்தம் சத்தமா தாயலிங்க.
ஆறா சத்தம்
இல்ல நானு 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 சொல்லுங்க.
எக்கச்சக்கம் ஏடா கூட பேசினால் அந்த யமன் செய்யக்கூடிய காரியத்தை நான் செய்து விடுவேன்.
ஆ
ஜாக்கிரதை.
எமன் என்ன செய்வாங்க தெரியலையே.
என்ன பண்ணுவான்?
அது தெரிஞ்சா நான் என்ன கொலாய் கூத்தாட வரேன்?
ஏண்டா யமன் என்ன செய்வான்னு தெரியாம கூத்துக்கு வந்துட்டியா?
தெரியலையே
யமன் என்ன பண்ணுவார் தெரியுமா?
தெரியலைங்க.
உயிரை முடிப்பாரு.
உயிர் பிடிப்பாரு, மயிறு பிடிப்பீங்க.
ஆனா நானு
சாவல தாயே.
ஊரா தாயலி.
ஏய், நான் வந்திருக்கும் சபையிலே என்னை பார்த்து என்னுடைய மந்திரி பயந்து ஓடிவிட்டார்.
ஓ சரிங்க. ஆ ஓடிட்டாங்க.
அதனாலே சீக்கிரமாக சென்று நான் அழைத்ததாக என்னுடைய மந்திரியை அதி சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு சீக்கிரமாக.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ராஜா கூப்பிடுறாரு.
யாரு?
ராஜா தான் தம்பி கூப்பிடுறான்.
ராஜாவா? யாரு?
ராஜாண்ணா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தயவு செய்து அமைதியா இருங்க.
ராஜா போறான். என்ன மயிர்
ஆறா மயிர் கூப்பிடுறான், ஆறா மயிர் கூப்பிடுறான், ஆறா மயிர் கூப்பிடுறான் தாயலி.
அவன் தான் கேட்டான், அவன் தான் கேட்டான். ஏய் கேட்ட அடிக்கிறாயா தொப்பிக்காரன்?
கோவிந்தா கோவிந்தா.
ஏன் எதுக்கு கோயிந்த போடுறான்? கூப்பிடுறான் கேட்ட அடிக்கிறாரு.
என்னன்னு கேட்ட?
என்ன மயிறு?
ஏண்டா என்ன மயிருக்கு உங்ககிட்ட தானே சொன்னேன்.
ஆ கூட்டிட்டு வர சொல்ற வாண்ணா போலாம்.
அதை போய் சொல்ல சொன்னேன். முடியாது, வேலை இருக்குது.
என்ன வேலை?
உங்க மந்திரி முக்கியமான வேலை.
ஆ முக்கியமான வேலை என்ன?
நான் சொன்னது அப்படியே போய் சொல்லு.
ஆ முடிஞ்சே சொல்லிடு.
ஒட்டா கையில ஒரே கையில பனைமரத்தை வேரோட புடுங்கி,
புடுங்கி ஒட்டாங்காயில்.
பனைமரத்தை ஒரே கையில வேரோட புடுங்கி அடியும் நுனி கிள்ளிட்டு, அடியும் நுனி கிள்ளிட்டு நடு பனைமரத்துல பல்லு பல்லு விளக்கா வரது டைம் சொல்லு.
ஆ புடுங்கி. ஓ அடியா சரி மனுஷனா இல்ல போ. மகாராஜா வேணாம்.
ஏங்க மகாராஜா, போன வாரத்துலங்க பனை மரத்தை வேரோட புடுங்கி, பனை மரத்தை புடுங்கிங்க, புடுங்கி அடிவிதாலை கிள்ளி எரிஞ்சிட்டு
சொல்லு. யாரா புடுங்கி பனைமரத்தை வேரோட புடுங்கி சொல்ற டக்குனு சொல்றா டக்குனு.
ராமா சொல்லணும், குழாயில சொல்லுவாங்க.
ஏய், பனைமரத்துல பல்ல விளக்கிட்டு சொல்றா.
பல்லுவாளுக்கு போயிட்டானுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
பனைமரத்திலே பல்லு விளக்குறான்னா என்னுடைய மந்திரி எவ்வளவு பலம் படைத்தவன்.
ஆ ஆ ஆ
அப்படியா? அந்த சவுண்ட் வரட்டும்.
அந்த பழம் வந்துருச்சுங்க.
ஏய், என்னை போல அவனுக்கும் புஜபலம் இருக்கும்.
ஓய், ரெண்டு பேத்துக்கு ஒரே பழங்களா?
என்ன பலம்?
பழம்
ஏய், நான் மைக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, விட்னா
அதே சவுண்ட் வரணும்னா
ஒரு ரெண்டே இருக்குண்ணா.
பல்லை விளக்கி விட்டு சீக்கிரமாக வர சொல்.
ஆ பல்லு வலிக்கிட்டியா? வா பழம்.
பைத்தியக்காரா, பனை மரத்திலேயே பல்லுவல கை கால்கள் வேணாமா?
ஆ ஆமாண்ணா.
அதனால கிழக்கு மழை பேச்சு தண்ணி வந்து
ஆ ஆ ஓ தொப்பி கிழக்கு மழை மேய்ச்சா மேக அப்படி தண்ணி வரும்.
அது எப்படியோ பள்ளங்காண்ட வாகனம் உடங்கடா. கிழக்கு மழை பேஞ்சு மேற்கிறது தண்ணி வந்து வடக்கு வாணியாத்துல தண்ணி வந்து தெற்கு கோணையத்துல ஒரு காலில் தேங்கிட்டு காவேரி ஆத்துல போய் கை காலை மட்டும் கழுவிட்டு மூஞ்சி இருந்து இங்கிருந்து மேட்டூர்ல இருந்து நடந்து போயிட்டு தான் ட்ரை பண்ண சொல்லிட்டு போ.
என்ன தெரியல, உங்க கையிலேயே பாக்குறேன்.
ஏங்க
ஏங்க
என்ன அடி விழுந்து கையில் விழுந்து வா.
ஏய் சத்து கட்டு கூதி வலிக்கிற மாதிரி அடி.
ஓ போடா முடி போடா. ஏங்க ஏங்க சொல்றேங்க சொல்றேங்க.
சொல்றா
ஏன் சொல்றேங்க சொல்றேங்க
சொல்றா சொல்றா
சொல்றேங்க, இருங்க.
சொல்றா.
ஏங்க பல்லு வளர்ந்தானே, கை கால சுத்தம் செய்யணும், கை கால சுத்தம் செய்யணும், கை கால சுத்தம் செய்யணும், கை கால சுத்தம் செய்யணும், கை கால சுத்தம் செய்யணும்.
சத்தமா சொல்றா, சத்தமா சொல்றா, சத்தமா என்ன சத்தமா?
சுத்தமானா செத்து போயிட்டா ஏன்
ஏய், என்னடா சொன்ன?
எது அவனை பத்தலகானமோ சொன்னங்க.
என்னன்னு
நான் அது பண்ண பண்ணுவான் போய்.
இந்த சபையில இப்படியாப்பட்ட வார்த்தை சொல்லலாமா? சொல்லுவியா? சொல்லு.
ஏங்க கை கால சுத்தம் செய்யணும், கிழக்கு மழை பெஞ்சு மேற்கிற தண்ணி வந்து
கிழக்க மழை பெஞ்சா எப்படா மேய்க்கிறது தண்ணி வரும்? எப்படா தண்ணி வரும்?
அது எப்படா பல்லாண்டு வாரத்துல
ஏய் நெப்பு கட்டவன முழங்கால கீழ அடி.
அதனால
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியத்துல தக்க கணக்கூதி சீ தக்க கோணையத்துல
சரி, போனா போகுதுன்னு விட்டா
போனா போகுதுன்னு விட்டா ஒரு கால தேக்கி.
முரளி அண்ணா செத்து போயிருவிடா.
அண்ணா ஆ இல்ல மாமா ஆ செத்து தான் இருக்கிற டெய்லி உங்ககிட்ட.
சரி போ, சீக்கிரம் வர சொல்லு.
என்ன சொன்ன?
சொன்னேன், முகம் கழுவிட்டு வர சொல்லுடா.
நான் கை கால சுத்தம் செஞ்சுட்டியா?
ஏன்டா அவ்வளவு சரத்து உங்களுக்கு? என்ன காரணம்?
அடிக்கிறாருண்ணா, அவன் அடிக்கிறானா தெரியலையே.
அடி வேற எதுக்கு அடிக்கா?
பாக்கல இல்லையா?
என்னன்னு பாக்கலாம்.
தைரியமா போடா, அடிச்சிடணும்னு பாக்கலாம்.
என்னன்னு அண்ணா நீ சொல்லுண்ணா.
என்ன
கை காலை சுத்தம் செஞ்சுட்டியா?
ஓய் இல்ல இல்ல பண்ணிக்கிட்டு
கை காலு கழுவிலையா? என்னது பண்ணிட்டு இருக்க?
கழுவலான்னு இருக்கிறேன்.
சரி கழுவு.
ஆ பைத்தியக்காரா, கை கால் சுத்தம் பண்ண சாப்பிட வேணாமா?
ஆ கழுவிட்டு வாப்பலாம். ஆ ஆமாண்ணா.
அதனால கொட்டைக்காட்டுல போய் வாழை இருந்து வந்து
ஆ சேர்த்து அடிப்பானாம கொட்டைக்காடு ஏதுனா வாழ இல்லை.
கொட்டைக்காடு தாண்டி தாண்டி வாழைத்தோப்பு வாழை இருந்தது இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பாக்கி பொன்னி போட்டு சோறாக்கி கறி இலை சோறு ஆக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு கம்மி வந்து பக்கத்துல கடை வாங்கி கழிச்சு குடிக்கிறோம்.
சரி
அந்த டைம் சொல்லி போ.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் நேரம் ஆகுது.
வரல வரல இல்ல வரல வரல வர வர வர
வாடா வாடா வாடா, டேய் வாடா. வாங்கடா, உங்க எவ்வளவு இது பண்ணி வாடா.
ஏங்க கை காலெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டாருங்க.
ஆ ஆ பசி எடுத்துச்சு.
பஸ் எடுத்துக்கிச்சுங்க. கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு வாழைத்தோப்புல போய் இலைய எடுத்து வந்து இலை மேல உட்காந்து நாட்டு கோழி வச்சு குழம்பு வச்சு பொண்ணு எடுத்து ஒரு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு நாய் நாய் அங்க போயிட்டு புடக்காளி நாய்க்கு வச்சுட்டு மூணு நாள் கம்முல வாங்கி கராச்சி குடிக்கலாட வரத்துக்கு டைம் இல்லை.
பொட்டக்கார தாடி வாங்க அடுத்து வந்து உட்காந்து. ஆ ஆ நாய்க்கு வச்சியா? கையங்கடா நீட்டுறாங்க. சரி. ஆ அப்படியா?
ஆமாங்க.
ஏன்னா கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொன்னி அரிசி எல்லாம் போட்டு சோறாக்கிட்டு அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாளுக்கு பழைய சோத்து வாங்கி குடிக்கிறானே, சுடு சோறுனா என்ன உனக்கு?
ஆ சோறாக்கி வச்சுட்டு ஆ கேட்டு வர்றாரு. ஆனா சுடு என்ன
நான் சுண்டில சூடு பிடிச்சி
குடிக்குமாமா உண்டியில சூடு சூடு
என்னது என்னது சூடு பிடிக்குமா? அவனுக்கு சூடு பிடிச்சிருச்சு, உனக்கு சூடு பிடிக்கிறது இல்ல.
என்னது?
சாப்பிட்டீங்களா?
டேய் சாப்பிட்டு வரலான்னுப்பா, சாப்பிட்டு வரலான்னு தான் இருந்தேன். சாப்பிட்டு மதிமயக்கமா இருந்தது.
சரி ஏங்க சாப்பிட்டு படுத்துதுங்க.
சொல்றா எவ்வளவு நேரம் உனக்கு போயிட்டு
என்னங்க மந்திரி குழாய் மந்திரி வச்சு அவன் சொன்னாருங்க.
எவ்வளவு நேரம் உனக்கு? எங்கடா அவன்
சாப்பிட்டு படுத்திருந்தாங்க சாக்கு பையில சாப்பிட்டு படுத்திருந்தாரு.
சாப்பிடு. சரி சாக்கு
சாக்கு பையில சாக்கு பையில அவன் சொன்ன மாதிரியே சொல்லணும் இல்லைங்க.
சொல்றா.
சாக்கு பையில படுத்திருந்தாருங்க.
சரி, என்ன நினைப்பு?
எனக்கு நினைப்பத்துக்குச்சு சேலம் சொல்ல கூத்தியா இருக்குதாமா.
ஆடு.
கூத்தியா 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 இருக்குதாமாங்க.
என்ன அந்த பாடிக்கு ஒரு லேடியா?
கூத்தியா லேடி இருக்கிறாங்க.
ஏய், அவனுக்கு ஒரு கூத்தியா?
ஓய் ஆமா, அந்த கூத்தியா பாக்குறது பஸ்ல கார்ல ட்ரெயின்ல போல லேட் ஆகும்.
கூத்தியா பார்க்க போயிட்டானா? ரயில்ல
ட்ரெயின் அது வரதான் சொல்லுவேன். சொல்றான் ட்ரெயின்ல போனா லேட் ஆகும்.
சரி, என்ன நினைப்பு?
அதனால என்னத்துக்கு நினைப்படுத்திக்கிச்சுங்க. எப்படி பாரா பெடல் எல்லாம் சைக்கிள் எடுத்துட்டு.
ம், கடல்லா சைக்கிள் சொல்லு.
ஆமா பெடல் எல்லாம் சைக்கிள் சைக்கிள் வேணும் புண்ணியராஜ் உங்க ஆளு உங்க
ஆ ஏய் ஏய் ஏய், எதுல போனாலும் எடுத்து எடுத்து கோயலாக்கும் பொம்மலாங்கிற.
அப்படியாங்க சொன்னான். பரவாயில்ல பையா இன்னைக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அவன் அப்படியா அவன் சொன்னான்?
ஊத்தியா விட்டு போயிட்டாங்க.
கூத்தியா?
ஊத்தியா விட்டு போயிட்டான். ஊத்தியா விட்டு போயிட்டான்.
அதனால கூத்தியாவை பார்த்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு சீக்கிரமா சந்தோஷப்பட்டு வர சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ சந்தோஷம் போடையா.
சந்தோஷமா வர சொல்றா.
சரி வர சொல்றேன். அண்ணா ஊத்தியா விட்டு போயிட்டியா?
ஆ ஏன் அங்க போன உடனே ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேல கட்டில போட்டுக்கிட்டோம்.
பாப்பலாம். ஆ ஏப்பா பைத்தியமா எது கீழே படுத்து மேலே காட்டு
ஏன் பூத்தியோட எப்படி எப்படி உனக்கு என்னடா? ஏன் உன் பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து படுத்த பைத்தியக்காரன்.
அப்படியே சொல்லிட்டா சரி சொல்றேன்.
ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே கட்டில போடுவோம்.
படுத்துக்கிட்டோம்.
கமலை கழிச்சு பார்க்கவும் ஏன் மூஞ்சி அவ பார்க்க, அவ மூஞ்சி நான் பார்க்க, வராத கிளம்ப வந்துட்டான்னு சொல்லிட்டு ஏன் மூஞ்சி அவ பார்த்து ஐயா, அவ மூஞ்சி அம்மா பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து பார்த்துக்கும் போது ஆசை அதிகமாகி எனக்கு மோகம் முத்தி போய் முகரம் ஜன்னிலுக்கு வருவான்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ ஏங்க மகாராஜா, ஓ வந்துட்டுங்க.
வாடா வாடா சீக்கிரமா வாடா.
கூத்தியா வீட்டுக்கு போனேன்னு கீழே படுத்து மேல கட்ட போட்டுட்டாங்க.
ஆ
ஏன் என்னாச்சு?
அவன் கூத்தியா தானே போறான், உன் கூத்தியாடே போறான் அப்படின்னு என்ன கேட்டாங்க.
உன்னை கேட்டானா என்னை கேட்டானா?
இல்ல என்னை கேட்டாரு, நான் கேட்டேங்க.
சரி எப்படி?
கூத்தியா வீட்டுக்கு போனேன்னு கீழே படுத்து மேல கட்டல போட்டுக்கிட்டாங்க.
ஆ சரி
ஆ ஆ
வராத கள்ள வந்துட்டானே.
வந்துட்டானே.
ஐயா முஞ்சி அம்மா பாக்க, அம்மா முஞ்சி ஐயா பாக்க, ரெண்டு பேரும் பாத்துக்கும் போது ஆசை அதிகமாகி முகம் முத்து போய் உங்க மந்திரிக்கு முகம் ஜன்னி பிடிக்குதாம்,
ஆ ஆ ஆ சரி. என்ன ஆசையுள்ள வந்திருக்கு முகரத்திரி பிடிச்சு விட்டதா?
ஜன்னி பிடிக்குதாம்.
ஏன்னா அவனை அப்படியே விட்டுட்டு வந்தேன்.
வேற எப்படி பண்றது?
சீக்கிரம் தூக்கிட்டு அவன் கண்ணுக்கு மருந்து போடணும். போட போட போட
இவனை ஓட மாட்டேங்கிறான், அவனை ஓட மாட்டேங்கிறான். ஏங்க கண்ணுக்கு காதால போடுறான்.
ஏடா ஜன்னில் கூட விட மாட்டானா? ஒண்ணு பண்ணு, இப்ப நீ போய் சொன்னா இதுல இருந்து இதோட விட்டுருவான், என்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான்.
என்ன சரி நான் சொல்லுவேன்.
லவ லவான்னு கத்திக்கிட்டு நெஞ்சு நெஞ்சா ஒவ்வொரு ஒவ்வொரு வாய் வாயா நெஞ்சு நெஞ்சா குஞ்சு குஞ்சா அடிச்சுட்டு போ.
ஆ அதை அடிச்சா தாங்குமா?
நெஞ்சில் அடிச்சுட்டு போடா, கத்திக்கிட்டு போ.
ஆ ஆ ஆ ஆ சொல்லிட்டா அதால ஐயோ அம்மா
ஏன்னு கேட்பான். இங்கிருந்து போறதுக்குள்ள மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி. ஏய் ஏய் ஏடா இப்படி போனா அவன் நம்புவானா?
வேற எப்படின்னா போறது?
பதட்டமா பதறிட்டு போடா.
ஓ சுறுசுறுப்பா போதா போற மாதிரி.
கத்திக்கிட்டு
ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா, ஐயோ மகாராஜா.
டேய் ஏண்டா
ஏங்க இருந்து போறதுக்குள்ள உங்க பொண்ணான மந்திரி செத்து போயிட்டான்.
மந்திரி என்ன
க்ளோஸ் ஆயிட்டான்.
என்னுடைய ஆசையுள்ள என்னுடைய அன்புள்ள மந்திரி இறந்து விட்டாரு.
குதிரை கடுத்து போட்டாரு.
குதிரை கடத்து போயிட்டாங்க.
குதிரையை கொண்டாடா,
குதிரை கொண்டாடா, ரேசுக்கு போயிடுச்சுடா.
குதிரை ஊட்டி ரேசு போயிருக்கிறா.
ரேஸ் ஓடி கொண்டு கொண்டா,
ரேசு கூட்டிட்டு போன கொண்டா, கூட்டிட்டு போனாங்க.
ரேசு
ரேசு கூட்டிட்டு போனாங்க. அவனை கொண்டு வர சொன்னான்.
அவரு
வைத்தியம் பார்த்து டாக்டர் கூட்டிட்டு வைத்தியம்.
அண்ணா டாக்டர் குண்ணா, டாக்டர் கொண்டாடா வந்துட்டியா?
டாக்டர் கொரோனா வந்துருச்சு.
ஏய் அடங்க
ஏண்டாங்க? ஆ ஏங்க ஓய்
ஏடா மந்திரி செத்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஒரு காமன் நேரத்துக்கு மேல ஆகுது.
கால் மணி நேரம் ஆகுது.
ஆ
இவ்வளவு நேரம் நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டு பதில் சொன்னது யாரு?
ஆ ஆ உங்க ம மந்திரி தான்.
ஆனா செத்து போனவன் எங்கடா பதில் சொன்னான்?
யாரு யாரு பாவம்?
என்ன வருது? பில்லு போடுவோம் ஜாக்கிரதை.
கூப்பிட்றாண்ணா, போய் வாங்க. நானும் குழாய்க்கு வாங்கணும்.
வாங்கிட்டியா? எதுக்கு?
ஏய் புகழான பாடல் பாட சொல்லு.
நீ தான் சம்பளம் வாங்குறேன். ஓ என்னதா குழு நாளைக்கு பாடிக்கிறேன்.
புகழான பாடல் பாட சொல்லு.
ஏய் வாடா.
தேரா தில் வரி தீவானா, திபி தேரா தில் வரி தீவானா, ஹரி ராம் புளியோ டாலி தானா, ஹரி ராம் புளியோ டாலி தானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா, ஹரி ராம் புளியோ டாலி தானா, ஹரி ராம் புளியோ டாலி தானா.
ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன சோனியா மே போலி கிலானா மூய் முழிக்கலானா மகரு வச்சு ஆடேலி ஆயாதில் வானா, பந்தாகைலா முஸ்தாபுதானா.
அமைதியா இருந்தா மைக்கே தேவையில்ல.
அட நான் உங்க ஆயா கிட்ட போனா.
அட தாயாளி, டேய்
யார் அடிக்கிறீங்க?
ஏய், என்னை பார்த்து புகழோடு பாடல் பாடுவாய் என்று பார்த்தாய், என்னடா ஆயா கிட்ட போற அம்மா கிட்ட போறேன்னு பாட்டு பாடுற?
உங்களை பார்த்து புகழாதாங்க பாடணும் ஹிந்தி பாட்டு.
ஓ ஹிந்தி, இந்தி மொழி எனக்கு தெரியாதடா நண்பா.
ஆ, அட மொழி தெரியல, உங்களுக்கு தப்பா தெரியுது.
ஆமா போய் தமிழ் பாட்டு பாடு, கம்மாட்ட கொஞ்சம் சத்து வேகணும் தானே.
ஏங்க ஹிந்தி வேணா இதுல பாடுறேன்.
எதுல?
கடல் அலைக்கண போனூரு கானா பொண்ணுனா போனூரே, கடல் அலைக்கண போனூரு கானா பொண்ணுனா போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும், கை நிறைய போய் வரும்போது எந்த கொண்டு வரும், பதினேழாம் ராவிலே பாலாவி கரையிலே மஞ்ச கல்லணி மாறுகோ மாணிக்க கல்லு தராமோ, ஒரே ஹோ ஒரே ஹோ ஒரே ஹோ. கடல் அலைக்கண போனூரு எவ்வளவு நக்க போறீங்கோ, யாரு நக்க போறீங்கோ, எப்ப நக்க போ.
எப்படி நக்கா போறீங்க? ஆல்ரெடி ஒரு அக்கா கொடுத்து படாத வந்து படு.
ஆனா அவன் சொல்றான் ஒரு நாய் இருக்குது.
ஏங்க அந்த பாட்டுல அந்த மீனிங் அப்படிதாங்க வரும்.
எப்படின்னா மீனிங்னா மீனிங்னா என்ன?
மீன் மீன் பழத்துல இருக்கிற மீன் அவர் மண்டையில வேணும் போடுறா.
ஏய் என்னடா பாட்டு பாடுற?
ஓய், இது கேரளா மலையாளம்.
அட இராயா தமிழ் தமிழ் வரும் அட்டி மட்டை மேல போட்டுரும் கம்முனு. வேற பாட்டு பாடு.
மலையாளம்
மலையாளம் தெரியாது.
மலையாளம் அறியா எடோ சேட்டை எந்த ஞான் மலையாளம் அறிஞ்சு மனசுல முண்டா கூதி மோனே.
ஆஹா
குணா அவர்களும் குணா அவர்களும் ஆளுக்கு பத்து இருபதுன்னு சொல்லி நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். இன்னும்
இன்னும் தாய் மகாலட்சுமி, அட்டலட்சுமி, ஆதிலட்சுமி, சமஸ்தான பாக்கியலட்சுமி.
என்ன பண்ணுவ தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ, நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ, நீ நாகி போவே நீ என்ன பண்ணுவ, நீனையோ போக ஏமி சேர்த்துவு அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி
உண்மைதான்.
நான் எக்கோ குறையண்ணா.
சேத்துவு నువ్వు ఏమి சேத்துவு.
ஏய் ஏய், என்ன நடக்குது?
பாட்டு பாடுறேங்க.
என்ன நாகுதுவா பீகுதுவானா என்ன கையை வேற திருப்பி திருப்பி காமிக்கிறேன்?
முத தமிழ் பாட்டு பாடினல, அதே பாட்டு டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறேன்.
ஆமா, தெலுங்குல அப்படியா?
எல்லாம் தெலுங்கு தெரியும்.
சரி, அப்படிதான் அதுக்கு என்ன அர்த்தம்?
நாகுத்துவா பீகுதுன்னு நல்லா இருக்கிறியா சாதிக்குமான்னு கேக்குறேன்.
அப்படியா? அதுக்கு நான் என்ன சொல்றேன்?
ஏய்
யாரா ஏ ஏ
ஏ போடுறேன்டா.
என்ன ஏ ஏ என்ன பேரு?
அவர் பேரு சொன்னாருல்ல, உங்க பேரு கே போடணுங்கள.
பேரு சொன்னாரா?
ஆ சொன்னாரு.
என்னென்ன பேரு?
என்னமா பிறப்பு தேவா?
பிரபுதேவா. பிரபுதேவா என்ன ஷூட்டிங் எடுத்துட்டு
ஆ எப்படிங்க?
ஆமா, லைட் யாரும் அடிக்கிறாங்க?
வாயிலே அடிக்கிறாங்க.
ஆ
நண்பா, உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
யார் யார்? ஆ சிவன் விஷ்ணு பிரம்மா.
எப்படி
ஏய் சத்தமிடா பாருங்க.
எதுக்குடா இப்படி சத்தம் பண்றாங்க அப்பா? இந்த மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவராகப்பட்ட சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய திசைக்கு உருவம் கொண்ட சதுர்முக பிரம்மதேவனோ என்னுடைய பெயர்.
ஆ ஓ, உங்க பேர் பிரபுதேவா. ஆ என்னங்க
எப்படி? திசைமுகம் கொண்ட பிரம்மதேவன் என்னுடைய பெயர்.
அப்படிங்களா?
ஆமா.
சரி பிரம்மா. சரி, உங்க தாய் தகப்பன் யாரு?
நண்பா, கேட்டாயே ஒரு அருமையான கேள்வி.
ஆ ஐம்பது ரூபாய் அளித்த ரகுமான் அத்தான், I love you.
ஓய் ஊ
ஐ ஐம்பது ரூபாய் அளித்த இன்னும் யாரு? அத்தான் ரகுமான் அவர்கள். அவர் எனக்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு வருகிறார். I love you, நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். I love you.
அது மட்டுமல்லாமல் நம்மை உலகெங்கும் பரப்பக்கூடிய இந்த தெருக்கூத்து கலையை எப்படி இந்த தெருக்கூத்து கலையை வளர்க்கக்கூடிய இன்னும் யூடியூப் மூலமாக இன்னும் அருமை அண்ணாராகப்பட்ட AGNIPUYAL எப்படி ஆமா, அவர் நமக்காக வருகை தந்து உலகெங்கும் யூடியூப் மூலமாக நம்முடைய தெருக்கூத்தை ரசிகர்கள் கண்டு களிக்க வேண்டும் என்று.
யாரு? AGNIPUYAL. உண்மை.
ஆமா
ஆமாங்க, உண்மைதான்.
இன்னும் அருமை அண்ணாராகப்பட்ட இன்னும் சேகர் அவர்கள் நமக்காக வருகை தந்திருக்கிறார்.
யார்? சேகர் அவர்கள்.
ஆமா, அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பேசிட்டே இல்லை.
இன்னும் பேச மாட்டேங்க.
வேஷத்தை அனுப்புங்க, மழை மழை இது பண்ண சும்மா என்ன
ஏப்பா வேஷம்
இன்னும் பேசலீங்க பேசலீங்க
ஏண்டா? ஏய் ஏ ஓய் அப்படின்னா
பேச வேணான்ட்டாரு.
யாரு? ஆ அதனால ஓ அப்ப நம்ம கதை நடத்த வேணாமா?
பேசிட்டே இருந்தா எப்படி அப்படின்ட்டாரு. பேச வேணாம், பேசாத,
பேசினாதானே கதை நடத்த முடியும்.
கதையை மட்டும் ஓட்டியா?
கதை எப்படி ஓடுறது?
பேச வேணாம், கதையை ஓட்டு.
ஏய், அப்படி இந்த பிரம்மதேவன் நானாக இருந்தாலும் என்னை வெட்டெடுத்த தாயார் தந்தையார் யார் தெரியுமா? சொல்றேன்.
ஆ சொல்லுங்கய்யா, சொல்லுங்க ஐயா,
தவறான வார்த்தைகள் பேசுகிறார்.
சொல்லுங்க ஐயாங்கிறேன்.
என்னுடைய தந்தையார் உலகெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய உலகத்திலே முதல் தெய்வமாகப்பட்ட எம்பெருமான் மாய கண்ணன் அவர்தான் என்னுடைய தந்தையார்.
ஆ ஆ ஓஹோ, அட மாயவர் பெருமாள் சாமி, மாயவர் தான் கண்ண உங்க அப்பா.
ஆமாப்பா.
அம்மா
என்னுடைய தாயாரும் அவர்தான், தந்தையாரும் அவர்தான்.
ஓஹோ. ஆ
ஏன்னா எப்படி?
எப்படி ஏங்க ஒரு தாய் ஓதோடு கொல்ல பிறந்தோம், அம்மாவும் அவர் தான் அப்பாவும் தான் அவர் தானே எப்படி?
ஆமா நண்பா, அவருடைய உந்தி கமலம் இருக்கிறது அல்லவா?
ஆ ஆ அப்படின்னா என்னங்க?
உந்தி கமலம்னா என்ன? தொப்புள் கொடி.
அட தொப்புள் கொடி.
ம் அந்த தொப்புள் கொடியின் வழியாக தாமரை வளாகத்திலே இந்த பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அட மாயவருடைய தொப்புள் கொடி வழியா பிறந்தீங்க.
ஆமாப்பா. இப்படி பிறந்த ஆளுநரை ஒவ்வொரு வளர்த்து வளர்ந்து செய்து தற்போது வயதானவர்களை திருமணம் செய்து வைத்தார்.
அப்படியா? மாலையிட்டு வேற யாரு? மாலையிட்ட மனைவி யாரு?
என்னுடைய மனைவியார் இந்த கலைக்கு தாயாக வெளிவரக்கூடிய கலைவாணி சரஸ்வதியோ
ஆ ஆ
அடுத்து பாட முடியுமா?
எனது மனைவியார்.
இப்படி திருமணம் செய்து மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தேன்.
யார் யாருங்க?
தக்க தரணி நாரதன் என்று சொல்லக்கூடிய மூவரை பெற்றெடுத்து இல்லற வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.
சீட்டேக்கா எந்த ஊரு?
இருந்தாலும் அனுதினமும் எனக்கும் என்ன வேலை
வச்சுட்டு ஐநூறுரூவா பணம் கொடு.
என்ன வேலை?
நண்பா?
வீட்டுக்கு போடா சீக்கிரம்.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மொத்தம் எத்தனை?
ஓடுறா சீக்கிரம். ஆ போடலாண்ணா. எந்திரிச்சு போடா வீட்டுக்கு.
எத்தனைங்க?
நடப்பன, பரப்பன, நீந்துவன, ஊர்வன என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள்.
விளையாடுங்க. ம்
ஓ, எண்பத்தி நான்கு லட்சம்.
எப்படி? ஆமா, எறும்பு முதல் யானை கடைசி எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள். இந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளையும் படைப்பது என்னுடைய வேலை.
நாங்கள் வேறு செட்டுங்க. நான் மூணு பேர் வேறு செட்டு.
இதெல்லாம் படைக்கிறது, எல்லா உயிர்களையும் படைக்கிறதுக்கு வேலை.
ஆமாப்பா, சுருக்கமாக சொன்னால் பிண்டம் பிடிக்கக்கூடிய வேலை.
வந்துட்டு கிளம்பு. காசு போடுறேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி சரி.
இப்படி பிண்டம் பிடிப்பதாக நான் இருந்தாலும் இன்றைய தினமாக என்னுடைய மனைவி அழைத்து அவளை ஒரு வாய்வார்த்தை சொல்ல வேண்டும்.
சரி.
சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வா.
அறிவியல் சபைகளே, இவ்விதமாக சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவரானவர் தன் மனைவியாகிய சரஸ்வதி கலைமகளை அழைக்க சரஸ்வதி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.
என்ன ஆயா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாய் திறந்து பேசு.